ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப பெரிய நன்றிங்க. இன்றைக்கி ஆட்டுக்கால் குழம்பு தான் வைக்க போகிறேன். இது அப்படியே எங்கள் ஊரில் செய்கிற மாதிரியே செய்ய போகிறேன். டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த குழம்பை இட்லி, சாதம், சப்பாத்தி, தோசைன்னு எதோட வேணாலும் சேர்த்து சாப்பிட்டுக்கலாம். டேஸ்ட் அந்தளவுக்கு அட்டகாசமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், அப்புறம் நீங்களே சொல்வீங்க. வாங்க எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம். ஆட்டுக்கால் குழம்பு செய்கிறதுக்கு முதல்ல தேவையான மசாலா வறுத்துக்கலாம். மசாலா வறுக்கிறதுக்கு கடாயில் முதல்ல ஒரு ஸ்பூன் எண்ணெய், ஒரு ஸ்பூன் வரமல்லி, ஒரு ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் சீரகம், கால் டீஸ்பூன் சோம்பு, காரத்துக்கேற்ப வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. நான் ஒரு 6 வரமிளகாய் சேர்த்துட்டு அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி நல்லா வெடித்து வர வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க, கருகிடக்கூடாது. அடுத்து இதோட 20 போல் சின்ன வெங்காயம், கை நிறைய தேங்காய் துண்டுகள் சேர்த்து அதையும் அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. அப்போ தான் வந்துட்டு குழம்போட சுவையும் மணமும் சூப்பராக இருக்கும். இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். அடுத்து ஒரு குக்கரில் 2 குழிக்கரண்டி அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். நல்லெண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்து நல்லா பொரிய விட்டுக்கிறேன். சீரகம் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் கை நிறைய சின்ன வெங்காயம், கை நிறைய பெரிய வெங்காயம் ரெண்டையும் சரிபாதி அளவுக்கு கட் பண்ணி சேர்த்து கண்ணாடி பதம் வர வரைக்கும் வெங்காயத்தை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா சூப்பராக வெங்காயம் வதங்கி வந்துடுச்சு. அடுத்து இதோட ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து அதையும் நல்லா பச்சை சுமல் போக நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அடுத்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா பச்சை சுமல் போக நல்லாவே வதங்கி வந்துடுச்சு. அதோட சேர்த்து வெங்காயமும் நல்லா சூப்பராக வதங்கி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் இதோட 2 தக்காளி பழம் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். அடுத்து 2 பச்சை மிளகா, 2 கொத்து கருவேப்பிலை, இது ரெண்டையுமே சேர்த்துட்டு தக்காளியை நல்லா குழைய வதக்கி விட்டுக்கோங்க. அதே போல் பச்சை மிளகா ஒன்றும் பாதியமாக தட்டிட்டு சேர்த்துக்கோங்க. அடுத்து தக்காளி நல்லா வதங்கி வர்றதுக்குள்ளேயும் நம்ம ஆட்டுக்காலை நல்லா கழுவிட்டு சுத்தப்படுத்தி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஆட்டுக்கால் வந்துட்டு அந்த அன்னைக்கே வெட்டி வாங்கினீங்க அப்படின்னா நல்லா இந்த மாதிரி முடி இல்லாமல் வாட்டி சூப்பராக கொடுப்பாங்க. கொஞ்சம் கூட முடி இருக்காது, மேலேயெல்லாம் கருப்பாக தான் இருக்கும். ஆனால் அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நிறைய பேர் இந்த மேலே இருக்கிறதெல்லாம் நல்லா சுரண்டிட்டு வைப்பாங்க. அந்த மாதிரி வைக்கணும்லாம் அவசியம் இல்லை. இதையே நல்லா உப்பு மஞ்சள்லாம் போட்டு நல்லா கழுவிட்டு இந்த அளவுக்கு நல்லா கழுவிட்டு எடுத்துகிட்டு நீங்கள் குழம்பு வச்சிங்க அப்படின்னா குழம்பு சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். கருப்பாக இருக்குன்னு நினைக்காதீங்க, கருப்பாக இருந்தால் பரவாயில்ல, முடி இல்லாமல் இருந்தால் போதும். அடுத்து தக்காளி பழம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம நல்லா அலசி வச்சுருக்கிற ஆட்டுக்காலை வதங்கின தக்காளியோடு சேர்த்து ஆட்டுக்காலை ஒரு 10 நிமிஷத்துக்கு எண்ணெயில் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். அடுத்து இந்த ஆட்டுக்கால் வதங்கிறதுக்குள்ளேயே நம்ம வறுத்து வச்சுருந்த மசாலா எல்லாம் நல்லா ஆறடிச்சு இது ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு தேவைக்கேற்ப தண்ணி சேர்த்து நல்லா வழுவழுன்னு அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்தளவுக்கு மசாலாவை வழுவழுன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. அடுத்து ஆட்டுக்கால் எந்த அளவுக்கு வதங்கி வந்திருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், நல்லா சூப்பராக கமகமன்னு மணக்க மணக்க ஆட்டுக்கால் குழம்பு கிட்டத்தட்ட ரெடி ஆகிடுச்சு. நல்லா சூப்பராக இருக்குது. இந்த ஸ்டேஜ்லேயும் நல்லா வதங்கி வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க.
அடுத்து இதோட நம்ம அரைச்ச மசாலாவை சேர்த்துக்கலாம். காரத்துக்கு நான் எதுவுமே சேர்க்கலை. பட்டை, கிராம்பு, ஏலக்கான்னு எதுவுமே சேர்க்கலை. இதே மாதிரி நீங்களும் ஆட்டுக்கால் வாங்கிட்டு வந்து ஒரு நாள் குழம்பு வச்சு சாப்பிட்டு பாருங்கள். குழம்போட சுவையும் மணமும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ குழம்புக்கு தேவைக்கேற்ப தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு தேவைக்கேற்ப உப்பு, மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். அவ்வளோதான், ஆட்டுக்கால் குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. அடுத்து குக்கர் மூடி போட்டுட்டு ஒரு 8 விசில் பக்கம் விட்டு எடுத்துக்கலாம். அப்போ தான் கால் நல்லா வெந்து வரும். நிறைய பேர் ஆட்டுக்காலை நல்லா வாட்டிட்டு ஒரு மாதத்துக்கு நல்லா கட்டி போட்டுட்டு அதுக்கப்புறம் செய்வாங்க. அந்த ஆட்டுக்கால்லாம் பார்த்திங்கன்னா நல்லா சுத்தப்படுத்திடணும். அதே மாதிரி சுடுதண்ணியில் நல்லா ஊற வைக்கணும். ஓவர் நைட் நல்லா ஊறணும். அதுக்கப்புறம் தான் குழம்பு வைக்கணும். அப்போ தான் அந்த ஆட்டுக்கால் வந்துட்டு குழம்பு சாப்பிடும் போது நல்லாயிருக்கும். அந்த கறியும் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அவ்வளோதாங்க. 8 விசிலுக்கு அப்புறம் ஆட்டுக்கால் குழம்பு நல்லா சூப்பராக மணக்க மணக்க என்னோடய ஸ்டைலில் ரெடி ஆகிடுச்சு. இப்போ ஃபைனலாக இதில் கொஞ்சமாக கருவேப்பிலையும் மல்லித்தழையும் தூவி விட்டு ஒரு 2-3 நிமிஷத்துக்கு குக்கரை மூடி போட்டுட்டு அதுக்கப்புறம் கலந்து விட்டு சர்வ் பண்ணிக்கலாம். டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். மறுபடியும் சாப்பிட்றதுக்கு தோணும். இந்த பதிவு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் பண்ணுங்கள். மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். ட்ரை பண்ணி சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Okay, bye.